அக்கா, அந்த மேங்கட்டி பொம்மை போடுங்க அக்கா. ம் டெய்லியும் அந்த மேங்கட்டி பொம்மை தான் பாத்துட்டு இருக்க. அதை மட்டும் இவ்வளோ நேரமா அந்த மேங்கட்டி பொம்மை தானே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வேணுமா? No chances. I want only Discovery போடு. நோ சான்ஸ்க்கா, எனக்கு கண்டிப்பா இந்த மேங்கட்டி பொம்மை தான் வேணும். ம் ரெண்டு பேரும் அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்பா, என்னதான் உங்களுக்கு வேணுமோ? இங்க பாரு, இங்க பாருமா அஹ் செல்லக்குட்டி, இங்க பாரு. அஹ் ஜோயா, எவ்வளவு நேரமா அந்த மேங்கட்டி பொம்மையை பார்த்துட்டு இருப்ப. அதை மட்டும் இல்ல, ரொம்ப நேரமா பாத்துட்ட. அக்கா கொஞ்ச நேரம் குட்டது, நீ அப்புறமா பாரு. ஜோயா மேங்கோட்டி பொம்மை பார்த்தானா? ஏமா சாயா, நீ என்ன பண்ற? ஒன் ஹவர் நீ உன் டிஸ்கவரி கிட்ஸ்லாம் பார்க்கலாம், சரியா? ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வராங்க தெரியுமா? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை மீட் பண்ண போறேன். அதை நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெளியில பார்த்தா இதுதான் இந்த வீடுங்கிற மாதிரி தெரியுது. My God, இது நம்ம அஹ் நம்ம ஃப்ரெண்ட் அமிர்தவள்ளி தானே? My God, அவங்க குக் பண்ணிட்டு இருக்கா. அமிர்தவள்ளி, it's me ஃபியாரா. யாரா நீயா? ஏய் ஹே, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே நீ? ஆமா, இவ்வளோ நாள் கழிச்சு என் வீட்டுக்கு வந்திருக்க. ம் சொன்னமே வந்துட்ட பாட்டியா? அட, நீ எவ்வளோ அழகா ஆயிட்ட நீ. இருக்கு உன்னோட ஹவுஸ். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அமிர்தவள்ளி. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பின்னாடி வந்துருக்காங்க. அம்மாக்கு இவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா நம்பவே முடியல. என்ன நண்பர்களே, நம்ம எல்லாரும் வ- ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு, ம் அவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம எல்லாம் ஒண்ணா மீட் பண்ணிக்கோம் எல்லாரும் சேர்ந்து. ம் ஃபர்ஸ்ட் ஃபியாராடா வந்துட்டா, அதுக்கப்புறம் வரிசையா வரிசை கட்டி எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன ருக்மணி, காமெடி எல்லாரும் காமெடி பண்ணுவியே. ஐயோ ஐயோ, நம்ம எல்லாரும் சிரிச்சு போயிடுவோம் இல்ல? <laughs> அத அத முட்டவள்ளி, என்னை பத்தி நல்லா ஞாபகம் வச்சுக்க. எஸ் எஸ், அதை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. ம் உன்னை மட்டும் உன்னை மட்டும் ச- உன்னை மட்டும் மறக்கக்கூடாது ஃப்ளோரா. நீ என்ன பண்ணிடுவ தெரியுமா? அப்படியே வந்து அமெரிக்கன் ஸ்டைல பேசுற பேசுவ. ம் சரியா? நம்ம வந்துட்டு யூடியூப் சேனலாக ஆரம்பிச்சோன்னே அங்கே அமெரிக்கன் ஸ்டைல பேசி பேசி நிறைய வியூவர்ஸ் வந்துட்டாங்க. உன்னோட அமெரிக்கன் ஸ்டைல பாராட்டியே ஆகணும். எல்லாம் அந்த அமெரிக்கன் ஸ்டைல கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன ஃபியோரா, கரெக்டானே? ம் ஓகே, உங்களை தான் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. டெக்னிக்கல் ஆஃபீஸராக இருக்கேன். ஐடியில் வேலை பார்க்குறேன். ரெசின் ஆர்ட் ஒர்க் பண்ண தெரியுமா? அதே இப்போ ரொம்ப ப்ராப்ளம் ஆயிட்டுக்கு. அதெல்லாம் சரிப்பா, அதை விடுங்க. நம்ம வந்துட்டு ஒன்னா வாழ்ந்த தெரியுமா? இந்த காலத்துல எல்லாம் அப்படி வாழ்ந்த ஒரே வீட்டுல எல்லாமே ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா தூங்குவோம். அந்த வாழ்வெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது இப்ப. My God, Amudhavalli சொன்னது கரெக்ட். இவ சொல்லும் போது எனக்கே அந்த வாழ்வெல்லாம் ஞாபகம் வருது. ஆனா காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மள வந்துட்டு மாறி ஆகணும்னால நம்ம செப்பரேட் ஆயிட்டோம். But I can't just forget it you know. ஆமா, நீங்க நம்ம எல்லாமே different different culture, different different கலாச்சாரத்துல வாழ்ந்தவங்க தான். இருந்தாலும் நம்ம ஒன்றுபட்டு வாழ்ந்திருக்கோம். இந்த வாழ்வெல்லாம் இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. முன்னோர் கூறியடை பின்பற்றுவோம், முன்னோர் கூறியடை பின்பற்றுவோம், முன்னோர் கூறியடை பின்பற்றுவோம், முன்னோர் கூறியடை பின்பற்றுவோம்.
Ten, nine, eight.
ஒன்றாய் விளையாடுவோம், ஒன்றாய் படிப்போம், ஒன்றாய் விளையாடி ஒன்றாய் ஆடுவோம், ஒன்றாய் தொலைக்காட்சி காண்போம், ஒன்றாய் தொலைக்காட்சி காண்போம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. முன்னோர் கூறியடை பின்பற்றுவோம், முன்னோர் கூறியடை பின்பற்றுவோம். முன்னோர் கூறியது நன்மையடா, முன்னோர் கூறியது நன்மையடா. ஜாடிமட பேதமின்றி ஒன்றாய் வாழ்வோம், ஜாடிமட பேதமின்றி ஒன்றாய் வாழ்வோம். முன்னோர் கூடியது நன்மையடா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை உண்மையடா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை உண்மையடா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை உண்மையடா. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை உண்மையடா.